வணக்கம் நண்பர்களே, விவேகம் விபிளஸ்லேருந்து டாக்டர் ஆனந்தராஜ். இன்றைய காணொலியில் செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் எது, செப்பு திருமேனிகள் என்றால் என்ன என்று போட்டித் தேர்வுகளில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு விடைகளாக பற்றி இந்த பாடவெளியில் பார்ப்போம். அதாவது செப்பு திருமேனிகள் அப்படி என்பது, திருமேனிகள் அப்படிங்கிறது உடலமைப்பை தான் நம்ம திருமேனிகள் அப்படின்னு சொல்லுவோம். அது மேனிகள் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன திருமேனிகள்? அதாவது சாமி சிலைகளை திருமேனிகள் என்று சங்க காலத்தில் அழைத்திருக்காங்க. செப்பு திருமேனிகள் அப்படி என்பது செம்பால் செய்யப்பட்ட, செம்பு என்ற உலோகத்தால் செய்யப்பட்ட சாமி சிலைகளை செப்பு திருமேனிகள் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இந்த செம்பினால் செய்யப்பட்ட சாமி சிலைகள் எந்த காலத்தில் அதிகமாக செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். சங்க காலங்களில் தென் இந்தியாவை ஆட்சி செய்த மூவேந்தர்கள் என்று அழைக்கக்கூடிய சேரர், சோழர், பாண்டியர், இந்த மூவேந்தர்களுடைய ஆட்சி தான் மிக சிறப்பாக நடந்திருக்கு. இவங்க இந்த மூணு பேருமே ஆன்மீகத்தில் திளைத்தவர்கள். அதில் சோழர்கள் சிவனையும், மற்ற இரு மன்னர்கள் பிற பிற கடவுளையும், திருமால் போன்ற கடவுளையும், சேரர்கள் இயற்கையையும் வழிபட்டதாக வரலாற்று சுவர்களின் மூலம் நாம் அறிகின்றோம். இந்த காலங்களில் இந்த மூவருமே தன் இறைவனை துதித்து பாடுவதற்காக சங்க காலத்தில் பெண்பால் புலவர்கள், ஆண்பால் புலவர்களை நியமித்து துதிப்பதற்காக வைத்திருக்கின்றனர். இதில் அதிகமாக கோயில்கள் கட்டப்பட்ட காலம் சோழர்களுடைய காலத்தில் தான் கோவில்கள் அதிகமாக கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த கோவில்களில் இரண்டு சிலைகள் இருக்கும். ஒன்று உற்சவர் சிலை, இன்னொன்று மூலவர் சிலை. ரெண்டுமே நமக்கு தெரியும். உற்சவர் சிலைனா யாது அப்படின்னா, உற்சவர் காலங்களில் கோயிலினுடைய மாட வீதிகளில் உலா வருவதற்காக செய்யப்பட்ட ஒரு சிலை உற்சவர் சிலை. மூலவர் சிலை என்பது கோயிலுடைய கர்ப்ப கிரகத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அது கருவறையிலேயே வைக்கப்படக்கூடிய சிலை மூலவர் சிலை. ஏன்னா அது வெளியில் கொண்டு வர முடியாது, அது உள்ளே தான் இருக்கும். அதுக்காக இரண்டு சிலைகளை பயன்படுத்தினாங்க. இந்த உற்சவர் சிலை பெரும்பாலும் பொன்னால், அதாவது ஐம்பொன்னால் செய்யப்பட்ட சிலைகளில் செய்யப்பட்டன. மூலவர் சிலை கருங்கல்லினால் செய்யப்பட்டன. ஏன் அது ஐம்பொன்னால் செய்யப்பட்டதுன்னா, இந்த உற்சவ காலங்கள் என்பது பனிக்காலமும் மழைக்காலங்களும் சேர்ந்தது தான் உற்சவ காலம்பாங்க. அப்போ அது வெளியில் வரும்பொழுது வேறு எதால் செய்யப்பட்ட சிலைகள் சேதமடையக்கூடாது என்பதற்காக உலோகத்தால் செய்யப்பட்டன. மூலவர் சிலை பொறுத்தவரையும் அது கருவறையிலே இருப்பதனால் பெரும்பாலும் கற்களினால் செய்யப்பட்டிருக்கும். ஏனென்றால் அதில் அபிஷேகம் செய்யப்படுகின்ற பொருள்கள் மஞ்சள், தயிர், பால் போன்ற வேதிப்பொருள்களை அபிஷேகம் செய்யப்படும் பொழுது இந்த உலோகத்தால் செய்யப்பட்ட பொருள்கள் சேதமடையாமல் இருப்பதற்காக பெரும்பாலும் கற்களினாலே செய்யப்பட்டிருக்கும்.
இது உற்சவர் சிலை, மூலவர் சிலை பற்றி நாம் பார்த்திருக்கிறோம். சரி, இந்த உலோகங்கள் எப்பொழுது பயன்படுத்தப்பட்ட ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன என்று பார்ப்போமா? சங்க காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கோயில்களுடைய சிலைகள் வந்து கற்களால் இருந்தது, மரத்தால் செய்யப்பட்டிருந்தது, மண்ணினால் செய்யப்பட்டிருந்தது. மண்ணில்னா அதாவது சொதி மண் அதெல்லாம் செய்யப்பட்டு சுட்டு செங்கல் போன்ற பொருள்களால் செய்யப்பட்டிருந்ததை நாம் அறிவோம். பின்பு அவர்கள் உலோகத்திற்கு மாறுகிறார்கள். இந்த உலோகத்திற்கு மாறுகின்ற காலம் யாருடைய காலம் அதிகம் என்றால் சோழர்களுடைய காலத்தில்தான் அதிகமாக உலோகங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் சோழர்களுடைய ஆட்சி முறையே உலகத்தில் உள்ள பெரும்பாலான நாடுகளில் ஆட்சி செய்த மன்னர் வந்து சோழ மன்னர். அதனால் அங்கிருக்கக்கூடிய உலோகங்களை இருந்து பயன்படுத்தப்பட்டு தென் தமிழகத்தில் சாமி சிலைகளை உலோகத்தால் செய்ய சோழர்களே முன்னின்று செய்தனர். அவற்றில் முதலில் நாணயங்கள் வந்தன, பின்பு பரிசு பெட்டகங்கள் வந்தன, பின்பு நில உரிமை பட்டயம், அதாவது பட்டா என்று சொல்லக்கூடிய பட்டயங்கள் உலோகத்தால் ஆகப்பட்டன. சாமி சிலைகள் வந்தன, கோயில் கலசங்கள் செய்யப்பட்டன, கோயில்களில் அடிக்கக்கூடிய மணிகள் இவங்க எல்லாமே உலோகத்தால் செய்யப்பட்டிருக்கின்றன. இதில் எந்த உலோகம் அதிகம் செய்யப்பட்டிருக்குன்னா ஐம்பொன் என்று அழைக்கக்கூடிய செம்பு, வெள்ளி, தங்கம், துத்தம், ஈயம் போன்ற பஞ்சலோக உலோகத்தினால் ஆன பொருட்களால் தான் இந்த சிலைகள்லாம் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன. சரி, இந்த சிலைகளிலேயே செம்பு வந்து 50% மேலாக பயன்படுத்தப்பட்டதனால் இது செப்பு திருமேனிகள் என்று அழைக்கப்படுகிறது. இவற்றை அதிகம் பயன்படுத்தியவர் சோழர்கள் காலம். அதிலும் மன்னர் ராஜராஜன் சோழர் தான் இந்த உலோகத்தை வந்து அதிகமாக பயன்படுத்தி பிற்காலத்தில் நிறைய புழக்கத்தில் கொண்டு வந்திருக்கின்றார். இது தஞ்சாவூர் பெரிய கோயிலில் அனைத்து கல்வெட்டுகளிலும் இதனை பற்றி நாம் அறியலாம். இந்த ராஜராஜ சோழனே இந்த கலசங்களை வந்து சாமி சிலைகளை வந்து அதிகம் செஞ்சிருக்கிறார். இதை கூட நம்ம பார்த்துருக்கலாம். எல்லாமே வந்து உலோகங்களால் செய்யப்பட்டது. சரி, இவற்றிற்கான பொருட்கள் இன்னமும் எங்கே இருக்கின்ற அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள பக்கத்தில் உள்ள கும்பகோணம், தாராசுரம், நாச்சியார் கோவில், குடவாசல் போன்ற இடங்களில் இன்றும் இந்த உலோகத்தால் செய்யப்படக்கூடிய தொழிற்சாலைகள் குடிசை தொழில் போன்றே அதிகமும் நடைபெற்று வருவதை நாம் காணலாம். நன்றி நண்பர்களே. இன்றைய காணொளியில் செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்படக்கூடிய காலம் சோழர்களுடைய காலம். அதாவது ராஜராஜன் ஆட்சி செய்த காலமே சோழர்களுடைய செப்பு திருமேனிகளுடைய பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. வரும் காணொளியில் வேறொரு நிகழ்வை பற்றி பார்ப்போம்.